இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இஷா சிங் IPS இவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்க யாரு, என்ன வயதாகுது, இவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இஷா சிங் கண்டிப்பா இன்னைக்கு வந்து எல்லாருமே நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. புதுச்சேரியில் நடந்த தவெகவினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்துல தான் இவங்களை பத்தி நமக்கு தெரிய வந்திருக்கு. என்னன்னா, இந்த தவெகவினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு புதுச்சேரியில உள்ள தவெக கட்சி சேர்ந்த மக்கள் மட்டும்தான், அதாவது ஒரு QR code மூலமா ஒரு பாஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸை வந்து ஸ்கேன் பண்ணி தான் யார் யார் வந்து அந்த பாஸ் வச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று டிஜிபி அவங்க சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தமிழகத்திலிருந்து யாருமே இதுக்கு வந்து அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதையும் ரொம்பவும் அழுத்த திருத்தமா சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு QR code இல்லாமலே சில பேர் வந்து வந்திருக்காங்க. அவங்கள புஸ்ஸி ஆனந்த், அதாவது தவெகவினுடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அனுமதிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஆனா இஷா சிங் IPS வந்து இந்த தவெக கூட்டத்தினுடைய மேற்பார்வையாளர் டிஜிபியால் நியமிக்கப்பட்டவங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரூர் சம்பவம் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, அது மாதிரி இங்க நடக்க விட மாட்டோம், உங்களாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துச்சு, போலீஸ் என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்க சொல்லிக் கொடுக்காதீங்கன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் கையில அந்த மைக்கு பிடுங்கிக்கிட்டு இவங்க வந்து அவங்களுக்கு சொல்றாங்க. இதுதான் வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கரம் வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னா, 1995 பிறந்த இஷா சிங் வந்து அவங்களோட வழிகாட்டியா அவங்க அப்பாவை வச்சிருக்காங்க. அவங்க அப்பாவோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா யோகேஷ் பிரதாப் சிங். இவர் வந்து IPS அதிகாரியா இருந்து அதை ராஜினாமா பண்ணிட்டு வழக்கறிஞரா வேலை பார்த்திருக்காரு. அதே மாதிரி பெங்களூர்ல 2018 சட்டக்கல்லூரியில வந்து படிச்சிருக்காங்க இஷா சிங். அதை முடிச்சுட்டு மலக்குழி மரணத்தால் கணவனை இழந்த பெண்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கறது, பொதுநல வழக்குகள், இந்த மாதிரி நிறைய வழக்குகள்ல நீதி வாங்கி கொடுத்து அதில் நிறைய வெற்றியும் பெற்றிருக்காங்க இஷா சிங். அதுக்கப்புறமா தன்னுடைய அப்பா போலவே சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி அதில் தேர்ச்சி பெற்று 2021 அதாவது தன்னுடைய 26வது வயதுல IPS அதிகாரியா பணியில நியமிக்கப்படுறாங்க. 2024 புதுச்சேரி மாநிலத்திற்கு எஸ்பியாக வந்து இவங்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்காங்க, பணிமாற்றம் செஞ்சு விட்டுருக்காங்க. இவங்களை தவெகவினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு மேற்பார்வையாளராக வந்து டிஜிபி அவர்கள் வந்து ஈஷா சிங்கை நியமிச்சிருக்காங்க. இதனால எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எல்லாத்தையுமே ரொம்ப பாதுகாப்பா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இவங்க தான் ஏற்கனவே தவெக புதுச்சேரி சிஎம் கிட்ட சாலை வளம் நடத்துறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. அதை நடத்தக்கூடாது, நடத்த பர்மிஷன் கொடுக்காதீங்கன்னு சொன்னதும் இந்த இஷா சிங் தானா. ஏன்னா ஏற்கனவே கரூர்ல நிறைய உயிர்கள் போயிருக்கு, அதனால இங்கேயும் சில அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த பர்மிஷன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரே இடத்துல மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு எல்லார்கிட்டயுமே பேசும் பொருளா மாறிருக்காங்க இஷாசிங். ரொம்ப ஒரு துணிச்சலா, ரொம்ப தைரியமா, திறமையா அந்த கூட்டத்தை நின்று வழி நடத்தி அவ்வளோ தைரியமா பண்றாங்க. தமிழகத்தை சேர்ந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துக்கு இந்த மாதிரி ஒரு சிங்கப்பெண் வேணும். 30 வயதான இவங்க வந்து ரொம்பவும் துணிச்சலா இருக்காங்க. இது மாதிரி சிங்கப்பெண்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களுக்கும் ஒரு முன்னோடியா இதை இஷாசிங் இருக்காங்க. இந்த சின்ன வயசுலயே, அதாவது 26 வயதுலயே ஐபிஎஸ் அதிகாரியா மாறி இன்னைக்கு இவ்வளோ ஒரு பெரிய, நீங்க என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும், அதாவது பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸிஆனந்த் கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க எவ்வளவுதான் பெரிய ஆளா இருந்தாலும் சட்டத்துக்கு கீழே எல்லாருமே வந்து சாதாரணமானவங்க தான் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க இஷாசிங். அவர் கையில இருந்த மைக்கை அப்படியே புடுங்கி எடுத்து அவங்க கணித்த குரலால ரொம்ப வந்து எல்லாரையும் கூட்டத்தை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாம, எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துடாம பாதுகாப்பான முறையில வந்து நடத்தி கொண்டு போயிருக்காங்க இஷாசிங். இந்த துணிச்சலான திறமையான சிங்க பெண்ணை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.